கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வினாவிடைகள் வளர் தமிழ் ஆறு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எங்கே பிறந்தார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எங்கே பிறந்தார்? நாஞ்சில் நாட்டில் பிறந்தார். ஆங்கில அறிஞர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் யாருடைய பாடல்களால் ஈர்க்கப்பட்டார்? இவர் யாருடைய பாடல்களால் ஈர்க்கப்பட்டார்? பாரதியாரின் பாடல்களால் ஈர்க்கப்பட்டார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் எனப் பாடியவர் யார்? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி என்ற பட்டத்தை தேசிக விநாயகம் பிள்ளைக்கு வழங்கியவர் யார்? கவிமணி என்ற பட்டத்தை தேசிக விநாயகம் பிள்ளைக்கு வழங்கியவர் யார்? தமிழ்வேள் உமாமகேஸ்வரன் பிள்ளை. தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் யாருடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டார்? தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் யாருடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டார்? கம்பனுடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டார். மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார்? மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் முத்திரை எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் முத்திரை எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முத்திரை வெளியிடப்பட்டது. பழமொழி: கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சென்ற இடமெல்லாம் சிறப்புக்குரியவர் யார்? சென்ற இடமெல்லாம் சிறப்புக்குரியவர் யார்?
கற்றோர். குறள் கடனென்ப நல்லவை எல்லாங் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. கடனென்ப நல்லவை எல்லாங் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. நல்லனவற்றையெல்லாம் தமது கடமையாக எண்ணிச் செயற்படுபவர் யாரென வள்ளுவர் கூறுகின்றார்? நல்லனவற்றையெல்லாம் தமது கடமைகளாக எண்ணிச் செயற்படுபவர் யாரென வள்ளுவர் கூறுகின்றார்? இவை நமது கடமையென எண்ணிச் சான்றாண்மை மேற்கொள்பவர். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.